நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி அருணாச்சலபுரம் வில்லேஜில் ஒரு சூப்பர் சொத்து, கோழி பண்ணை போட அம்சமான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, அக்ரி பர்பஸ் விவசாயத்துக்கும் சரி தரமான இடம். ப்ராப்பர் வழித்தடத்தோடு கொண்டாந்துருக்கு. தரமான இடங்க. கரிசக்காடு தான் இடம். வந்து நம்ம பைபாஸ் தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் உள்ள கீழே ஈராலேருந்து இங்கே வரதுக்கு கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்ரு. நேரில் வாங்க, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்ட்டே கொண்டு போய் விட்டுருவோம். தரமான இடம். இடம் ஒன்று போல் அழகாக ஸ்கொயராக கட்டமாக இருக்குது. நல்லா அளந்து சர்வேரை வச்சு அளந்து கல்லை காட்டுங்கண்ணே. கல் ஊனி போட்டார் ஓனர். சர்வேரை வச்சு அளந்து கல் ஊனி வச்சுட்டாரு. நீங்கள் வந்து இடத்த உங்கள் பேருக்கு கிரையம் பண்ணி அப்படியே நீங்கள் அதில் விவசாயம் பார்த்தாலும் சரி, கோழி பண்ணை போட்டாலும் சரி, இல்லை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா சுற்றி ஃபென்சிங் போட்டாலும் சரி, சூப்பர் சொத்துங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. அந்த பக்கம் பாதையை காட்டுங்கண்ணே. ப்ராப்பர் வழித்தடம் டி அருணாச்சலபுரம் வில்லேஜ்லேருந்தே அந்த பாதை தான் நேராக நம்ம இடத்துக்கு பாதை வந்துடும். நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க, கட்டாயம் இடம் பிடிக்கும். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டெல்லாம் தரவாக நீங்கள் தான் செக் பண்ணணும். ஒரு சூப்பர் சொத்து. நம்ம பார்க்க வந்த பூமி எதுனா வாங்க காட்டுறேன். நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வந்துருங்க. கரிசக்காடு தான், மண் வந்து கரிச பூமி தான். இதான் இடம். இடத்து மேலே எந்த டவர் லைனு, பெரிய லைன் எதுவுமே உள்ளே கிராஸ் ஆகலை. இடம் ஒன்று போல் அழகாக ஸ்கொயராக இருக்குது பாருங்க. சுற்றி கல் போட்டார். இடத்த நல்லா காமிங்கண்ணே, ஜூம் பண்ணி காட்டுங்கண்ணே. சுற்றி கல் போட்டு நல்லா சட்டி கலப்பை வச்சு உழவடிச்சு அருமையாக வச்சுருக்காரு. இந்த புரட்டாசி மாதம் விதப்பு கூட நீங்கள் விதக்கலாம். நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா புரட்டாசி மூணாந்தேதிலாம் விதப்பு நடக்கும். அந்த டைமில் விதைச்சி ஒரு நல்ல ஒரு மாசில் எடுக்கலாம். மக்காச்சோளம் போடலாம், உளுந்து போடலாம். மழை வானம் பார்த்த பூமி தான். நீங்கள் போர் போட்டாலுமே தண்ணி சிரமும் இருக்கும். தண்ணியுமே நல்லா இருக்குது. இந்த ஏரியாவில் தண்ணி நல்லா இருக்குது. கிணறு உள்ள இடங்களும் பக்கத்தில் இருக்குது. அவங்களாம் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் போர் போட்டு சொட்டு நீர்லாம் போட்டிங்கன்னா தென்னை வைக்கலாம், எலுமிச்சை வைக்கலாம், காய்கறி ஐட்டம் என்ன வேணாலும் போடலாம். தரமான சொத்து, ஊர் அனுசரிச்சே தான் கிடக்கு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக இடம் வந்து ரெண்டு ஏக்கருக்கு ஒரு அஞ்சு சென்ட் தான் கம்மியாக இருக்குது. டாக்குமெண்ட்டில் எவ்வளோ இருக்கோ அதான் நமக்கு. ரெண்டு ஏக்கருக்கு அஞ்சு சென்ட் தான் கம்மின்னு ஓனர் சொன்னாப்புல. இந்த இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. திரும்ப ஒரு ஆட்டை காமிங்கண்ணே. இடத்துல லைன்லாம் எதுவுமே கிடையாது. நல்ல கரிசக்காடு ஒன்று போல் இருக்குது. இடம் பார்க்கவே அழகாக இருக்குது. பாதையோடு இருக்குது. ப்ராப்பர் வழித்தடத்தோடு இருக்குது. கரிசக்காடு தான். மொத்தத்தில் இந்த ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி அஞ்சு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பதிமூணு லட்சம். ரேட்டு பேசலாம்.